பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 51, இறை வார்த்தை 30. குறித்த காலத்திற்கு முன்பே உங்கள் பணிகளை செய்து முடியுங்கள். அவ்வாறாயின் குறித்த காலத்தில் கடவுள் உங்களுக்கு பரிசு வழங்குவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க புனித மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. புதிய மாதத்தை ஆசீர்வதித்து புதிய ஆசீர்வாதங்களோடு எங்களை மீண்டும் ஒரு மாதத்தை காண செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, கடந்த மாதத்திலெல்லாம் எங்களை அற்புதமாக வழி நடத்தி எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து எங்கள் குடும்பத்தில் இருந்த அனைவரையும் பாதுகாத்து உமது மகனாக உமது மகளாக மாற்றி உமது வார்த்தைகளை கொடுத்து உமது வார்த்தைகளை தியானிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து உமது வார்த்தைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்து எங்களோடு வழி நடந்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. ஏனென்றால் உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் என் ஆண்டவருடைய பிரசன்னமும் வல்லமையும் கூட இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எதை செய்தாலும் எதை பற்றி சிந்தித்தாலும் ஆண்டவரே உமக்கு தெரியாமல் இருப்பது இல்லை என்று நாங்கள் உணர்கின்றோம். உமது திருமுன் நாங்கள் எதையும் மறைக்க முடியாது என்பதையும் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த ஞானத்தை கொடுத்தது நீர். பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியின் பலத்தை தந்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானவருடைய ஆற்றலை கொடுத்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானவருடைய உடன் இருப்பை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறபடியினால் பரிசுத்த ஆவியின் துணையோடு ஜெபிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வருகின்றீர். அவர்களுடைய வாழ்க்கையிலே உடன்படுகின்றீர். அவருடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்கின்றீர். அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவரிடம் நான் ஜெபிப்பேன். இந்த மாதம் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த மாதத்திலே என் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு எதிராக நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி உம்மையை தேடி உம்மை நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இயேசு என்கின்ற பெயரினால் ஆண்டவரே அவர்களை நானும் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. உமது ஆசீர்வாத கரம் அவர்களோடு கூட இருப்பதாக, உமது வல்லமை மிக்க பாதுகாப்பும் அவர்களுக்கு முன்பாக செல்வதாக. பிள்ளைகளுக்கு எதிராக வரக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி ஆண்டவரே அவருடைய உள்ளத்தின் ஏக்கங்களை அறிந்து இந்த நாளிலே அவர்களோடு இணைந்து நீர் செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒருவேளை உமக்கு பிரியமில்லாத காரியங்களை சொல்லி ஜெபித்திருக்கலாம், அதனால் அவர்கள் ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கலாம். ஆண்டவரே உமது சித்தத்தை நிறைவேற்றாதபடி, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறாதபடி, அசுத்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபித்திருக்கலாம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய தேவைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து அவர்களுடைய ஜெபங்களை கேட்கும்படியாக அவர்களோடு கடந்து வந்து அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, குறித்த காலத்திற்குள் முன்பே உங்கள் பணியை செய்து முடியுங்கள், அவ்வாறாயின் குறித்த காலத்தில் கடவுள் உங்களுக்கு பரிசு வழங்குவார் என்றும். ஆம் தகப்பனே, குறித்த காலத்திலே பணிகளை செய்து முடிக்கவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடுமையாக உழைத்து என் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், யாரையும் ஏமாற்றி விடாதபடி ஆண்டவரே போலித்தனமான எண்ணங்களோடு வாழ்ந்து விடாதபடி, மற்றவருடைய உழைப்பை சுரண்டி விடாதபடி, மற்றவருடைய பணம் எங்களுடைய வீட்டிற்குள் வந்து விடாதபடி ஆண்டவரே வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஏனென்றால் உம்மை மட்டுமே நம்பி இருக்கிறோம் அப்பா. உம்மை தவிர எங்களுக்கு வேறு யார் உண்டு தகப்பனே? எங்களுக்கு ஆதரவு அளிக்க யார் இருக்கிறார்கள் தகப்பனே? நீர்தானே இவ்வளவு ஆண்டுகளாக எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். நீர்தானே இவ்வளவு ஆண்டுகளாக எங்களை பாதுகாத்து இருக்கின்றீர். பாவத்தில் விழுந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் நீர்தானே எங்களை கழுவி மீட்டிருக்கின்றீர். எங்களுக்காக கல்வாரியிலே அடித்து நொறுக்கப்பட்டும் எங்களுக்காக உயிரை கொடுத்து மீண்டும் உயிர் தெழுந்து இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீரே அப்பா. எல்லா காரியங்களையும் நீர் எங்களுக்காக செய்து முடித்து இருக்கின்றீர். நாங்கள் பாவிகள் அல்லவா? நாங்கள் பலவீனம் படைத்த மனிதர்கள் அல்லவா? சாத்தானுடைய சோதனையில் விழுந்து விடக்கூடிய பிள்ளைகள் அல்லவா? ஆண்டவரே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் பாவம் செய்து விட்டேனே, என் ஆண்டவரை நான் மறுதலித்து இருக்கின்றேனே, கோயிலுக்கு போவாமல் என் ஆண்டவருடைய மகிமை இழந்து போய் இருக்கிறேனே, ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் கூட போய் பங்கு கொள்ளாதபடி பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதபடி வாழ்ந்திருக்கின்றேனே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் உமது திரு சமூகத்திலே தூபத்தை போல் கடந்து வருவதாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்றேன். புதியதாய் திருமணத்துக்காக தன்னை தயாரித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். பெற்றோர்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அநேக பேர் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் கணவருக்காகவும் மனைவிக்காகவும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபத்தை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய ஜெபத்தை உமது திரு பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. சீராக்கு புத்தகத்திலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்ததை போல நீர் எங்களை வழி நடத்துவீராக, எங்களுக்கு பரிசை வழங்குவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேற்றுவீராக. மலாக்கியின் 2:14 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனக்கும் உன் மனைவிக்கும் உன் இளமையில் நிகழ்ந்த திருமணத்திற்கும் ஆண்டவர் சாட்சியாக இருந்தார் என்று. ஆம் தகப்பனே, நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய திருமணத்திற்கும் சாட்சியாக இருக்கின்றீர். ஒவ்வொரு திருமணத்தையும் ஆசீர்வதித்து நடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, திருமணத்திலே அநேக பிரச்சனைகள் இருக்கிறபடியினால் எளிதாக திருமணம் ஆகிய குடும்பங்கள் பிரிந்து போய் தவிக்கின்றன, பிள்ளைகளை பிரிந்து போய் தவிக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் எபேசியர் 4:31 மன கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமையும் அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள் என்றும், இப்படிப்பட்ட தீமைகளை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பத்திலே உண்மையிலே மகிழ்ச்சி இருக்காது, சந்தோஷம் இருக்காது என்பதை உணர வைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் திரு குடும்பமாய் சேர்ந்து வருவார்களாக. ஆண்டவரே, இந்த நாளிலே சீற்றத்தோடும் சினத்தோடும் கூச்சலத்தோடும் பழிச்சொல்லோடும் வாழக்கூடிய பிள்ளைகள் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து பாவங்களை அறிக்கையிட்டு மனமாறி உம்மை ஏற்றுக்கொண்டு நடப்பார்களாக. இவருடைய வாழ்க்கையிலே என் ஆண்டவருடைய பிரசன்னமும் என் ஆண்டவருடைய மகிமையும் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மியான்மாரிலும் மற்றும் தாய்லாந்திலும் நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய சிறு குழந்தைகள், தாய்மார்கள், தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களோடு நீர் கூட நடப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலாய் இருப்பீராக. ஆண்டவரே, நிலநடுக்கத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் ஆத்துமா இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம்.
ஆண்டவரே, கடந்த மாதத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, ஜெபமாலை அன்னையே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய ஃபாத்திமா அன்னையே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி இந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.